نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في قرآنه الكريم: يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. وقال أيضا: يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. وقال أيضا: يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا أليما. وقال رسول الله صلى الله عليه وسلم: إن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. அனைத்து புகழும் உலகத்தை படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கும் வல்ல நாயன் அல்லாஹு தாலாவுக்கே உரியன. சலாத்தும் சலாமும் இறுதி தூதர் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதிலும் அவர்களை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சஹாபாக்கள், தாபியூன்கள், தப தாபியீன்கள் மற்றும் கியாம நாள் வரைக்கும் அவர்களை பின்பற்றி நடக்கக்கூடிய முஸ்லிமான மூமினான ஆண்கள் பெண்கள் அனைவர் மீதிலும் உண்டாவதாக. புனித ஜும்மா கடமையை நிறைவேற்ற வந்திருக்கும் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாம் எவற்றையெல்லாம் எம்மிடம் எடுத்து நடக்குமாறு ஏவிருக்கின்றதோ அவற்றை இயன்றளவு எடுத்து நடந்தும், அதே போன்று எவைகளை விட்டு முற்றுமுழுதா எவைகளை விட்டும் தவி நடக்குமாறு ஏவி இருக்கிறதோ அவைகளை விட்டு முற்று முழுதாக தவிர்ந்து நடந்து கொள்வோமாக. அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உலகத்திலே மனிதர்களை படைத்து அவர்கள் வாழுகின்ற வாழ்க்கையை பல கட்டங்களாக அல்லாஹ் வைத்திருக்கின்றான். ஒரு மனிதன் உலகத்திலே வாழுகின்ற நேரத்திலே ஆரம்ப கட்டத்திலே அவன் தனது தாயோடு தந்தையோடு வாழ்கின்றான். அதன் பிறகு சில காலங்கள் செல்ல சகோதரர்கள், அயலவர்கள், நண்பர்கள், இது போன்று கட்டம் கட்டமாக அவர்கள் தம்முடைய வாழ்க்கையை அவர்கள் விருத்தி செய்து கொள்கின்றார்கள். அதன் பிறகு அவர்கள் திருமணமானதன் பின்பு அவர்களுடைய அந்த ஏனைய சொந்தக்காரர்கள் உறவுகள் அவ்வாறே விரிவடைந்து செல்கின்றது. அன்பார்ந்த சகோதரர்களே, இவ்வாறான ஒரு வாழ்க்கையை மனிதர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நேரத்திலே சிலர் சிலரோடு நெருங்கிய உறவுகளை பேணுகின்றார்கள். சிலர் தன்னுடைய தாய் தந்தையரோடு உறவை பேணுகின்றார்கள். சிலர் அவர்களை விட்டுவிட்டு அயலவர்களோடு நண்பர்களோடு இவ்வாறு சிலரை முதன்மைப்படுத்தக்கூடிய ஒரு நிலையை காண்கின்றோம். அன்பார்ந்த சகோதரர்களே, இஸ்லாம் யாரை முதன்மைப்படுத்த வேண்டும், யாரை முன்னிலைப்படுத்த வேண்டும் என்று கூறுகின்ற நேரத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஒரு மனிதர் வந்து கேட்கின்றார், யா ரசூலல்லாஹ், மன் அஹக்குன் நாசி பிஹுஸ்னி சஹாபதி. யா ரசூலல்லாஹ், உலகத்திலே நான் நல்ல முறையிலே சேர்ந்து நடப்பதற்கு, நான் நல்ல முறையிலே நடந்து கொள்வதற்கு மிகவும் தகுதியானவர், அருகதையுடையவர் யார், யாரோடு நான் நல்ல முறையிலே மிகவும் சேர்ந்து நடக்க வேண்டும் என்பதாக கேட்கின்றார்கள். அந்த நேரத்திலே நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உம்முக, உங்களுடைய தாய் என்பதாக சொன்னார்கள். அதற்கடுத்ததாக தாய்க்கு பிறகு யார் என்பதாக கேட்கின்றார்கள். அந்த நேரத்திலேயும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உங்களுடைய தாய் என்பதாக. மூன்றாவது தடவையாக கேட்கின்றார்கள். அந்த நேரத்திலும் நபிகளார் சொன்னார்கள், உங்களுடைய தாய்தான் என்பதாக. நான்காவது தடவை கேட்டார்கள். அந்த நேரத்திலே நபி அவர்கள் சொன்னார்கள், உங்களுடைய தந்தை என்பதாக. அன்பார்ந்த சகோதரர்களே, இதிலிருந்து நாங்கள் விளங்கிக் கொள்ளலாம், நம்முடைய பெற்றோர்கள் நாங்கள் எவ்வளவுதான் நெருங்கின நண்பர்களோடு வாழ்ந்தாலும், எவ்வளவு நெருங்கின நண்பர்களோடு நாங்கள் இருந்தாலும், நாங்கள் மிகவும் சேர்ந்து நடப்பதற்கு அருகதையுடையவர்கள், தகுதியுடையவர்கள் அந்த தாய் தந்தையர்களாகத்தான் இருக்கின்றார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, இஸ்லாத்திலே பெற்றோரோடு நல்ல முறையிலே நடத்தல் என்பதற்கு இஸ்லாத்திலே பெற்றோரோடு நல்ல முறையில் நடங்கள் என்று அல்லாஹ் பல இடங்களிலே குர்ஆனிலே கூறியிருக்கின்றான். எந்த அளவுக்கு என்று சொன்னால், அல்லாஹ்வை வணங்குங்கள், அவனுக்கு யாதொன்றையும் இணை வைக்க வேண்டாம் என்று கூறிவிட்டு அதற்கடுத்தபடியாக அல்லாஹ் சொல்லக்கூடிய விடயம் வபில் வாலிதைனி இஹ்சானா, பெற்றோரோடு நல்ல முறையிலே நீங்கள் நடந்து கொள்ளுங்கள் என்பதாக அல்லாஹ் ஒரு இடத்திலே கூறுகின்றான். வாபுதுல்லா வலா துஷ்ரிகு பிஹி ஷையா, அல்லாஹ்வையே வணங்குங்கள், அல்லாஹ்வை வணங்குங்கள், வலா துஷ்ரிகு பிஹி ஷையா, அவனுக்கு யாதொன்றையும் நீங்கள் இணை வைக்க வேண்டாம், வபில் வாலிதைனி இஹ்சானா, பெற்றோரோடு நல்ல முறையிலே நடங்கள் என்பதாக. அதே போன்று பல வசனங்களிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பெற்றோரோடு நீங்கள் நல்ல முறையிலே நடங்கள், நல்ல முறையிலே நடங்கள் என்பதாக அல்லாஹ் கூறியிருக்கின்றான். இன்னொரு வசனத்திலே வவசைனல் இன்சான பிவாலிதை, நாங்கள் மனிதர்களுக்கு பெற்றோரோடு நல்ல முறையிலே நடந்து கொள்ளுமாறு நாங்கள் வசியத்து செய்திருக்கின்றோம் என்பதாக அல்லாஹ் கூறியிருக்கின்றான். ஒரு இரு வசனங்கள் அல்ல, பல வசனங்களிலே அல்லாஹ் கூறியிருக்கின்றான். அன்பார்ந்த சகோதரர்களே, அதே போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட பெற்றோரோடு நல்ல முறையிலே நடந்து கொள்வதை பற்றி பல ஹதீஸ்களிலே நமக்கு வலியுறுத்தி இருக்கின்றார்கள். அந்த அளவுக்கு இஸ்லாத்திலே நல்ல முறையிலே பெற்றோரோடு நல்ல முறையிலே நடக்குமாறு ஏவி இருக்கின்றார்கள். இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு தடவை நபிகளாரிடத்திலே வந்து கேட்கின்றார்கள், ஐயுல் அமல் அஹப்பு இலல்லாஹ், பல அமல்கள் இருக்கின்றன, நன்மையான காரியங்கள் பல இருக்கின்றன, அவைகளிலே அல்லாஹுக்கும் மிகவும் விருப்பமானது எது என்பதாக கேட்கின்றார்கள். நபிகளார் முதலாவதாக சொன்னார்கள், அஸ்ஸலாத்து அலா வக்திஹா, தொழுகையை அதற்குரிய நேரத்திலே அதன் ஆரம்ப நேரத்திலே தொழுவது என்பதாக சொன்னார்கள். அதற்கடுத்தது என்ன என்பதாக கேட்டார்கள். அன்பார்ந்தவர்களே, பல அமல்கள் இருக்க குர்ஆன் ஓதுதல், திக்ர் செய்தல், சதகா கொடுத்தல், இது போன்று பல அமல்கள், இரவு தொழுகை, இது போன்ற பல அமல்கள் இருக்க நபி அவர்கள் எதை சொன்னார்கள்? பிர்ருல் வாலிதைன், பெற்றோரோடு நல்ல முறையிலே நடத்தல் என்பதாக சொன்னார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, அவ்வாறென்று சொன்னால் இஸ்லாம் எந்த அளவுக்கு இந்த பெற்றோரோடு நல்ல முறையிலே நடக்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறது என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ளலாம். எந்த அளவு முன்னிலை கொடுப்படுத்தியிருக்கிறது என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ளலாம். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே ஓரிடத்திலே கூறுகின்றான், பெற்றோருக்காக நாங்கள் எந்த முறையில் துஆ கேட்க வேண்டும் என்று அல்லாஹ் நமக்கு காட்டித் தருகின்றான். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபிகளாரை பார்த்து கூறுகின்றான், வகுல் நபியே நீங்கள் சொல்லுங்கள், ரப்பிர்ஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா, ரப்பிர்ஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா, யா அல்லாஹ் என்னுடைய பெற்றோர்களுக்கு நீ அருள் புரிவாயாக, இது போன்று கமா ரப்பயானி சகீரா, அவர்கள் நான் சிறுவராக இருக்கின்ற நேரத்திலே, நான் சிறுபிள்ளையாக இருக்கின்ற நேரத்திலே எவ்வாறு வளர்த்தார்களோ, எந்த அளவு அருளோடு இரக்கத்தோடு என்னோடு நடந்து கொண்டார்களோ, அதே போன்று என்னுடைய பெற்றோருக்கு நீ அருள் புரிவாயாக என்று கேட்குமாறு அல்லாஹ் நமக்கு சொல்லித் தருகின்றான். அன்பார்ந்த சகோதரர்களே, ஒரு பெற்றோர் அந்த பிள்ளையோடு அந்த அல்லாஹ் ஏன் இந்த இடத்திலே அந்த சகீரா சிறுபிள்ளையா இருக்கின்ற நேரத்திலே என்பதை கூறியிருக்கின்றான். அன்பார்ந்த சகோதரர்களே, ஒரு பிள்ளை, ஒரு குழந்தை சிறுவனாக சிறு குழந்தையாக இருக்கின்ற நேரத்திலே அந்த பெற்றோருடைய அந்த கண் எவ்வளவு அவர்கள் கண்காணித்து அந்த பிள்ளையை பாதுகாப்பார்கள், எந்த அளவு கண்காணித்து அந்த பிள்ளையை கவனிப்பார்கள், அந்த பிள்ளையுடைய வேலை வெட்டிகளை செய்வார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, இன்று நாங்கள் பலர் தந்தையர்களாக இருக்கின்றோம். இந்த இடத்திலே சற்று சிந்தித்து பாருங்கள், நீங்கள் எவ்வளவு பிள்ளையோடு இரக்கமாக இருக்கின்றீர்கள், அதே போன்றுதான் நம்முடைய பெற்றோரும் நம்மோடு இரக்கமாக இருந்திருப்பார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, அந்த சிறு குழந்தைகள் அவர்கள் சிறுவர்கள் தானே, வாய் பேச முடியாத குழந்தை தானே என்பதற்காக வேண்டி அவர்கள் மலம் கழித்து விட்டால் அல்லது சிறுநீர் கழித்து விட்டால் அதை சுத்தம் செய்யாமல் இருப்போமா? அந்த பிள்ளை ஒன்றுமே விளங்காது, சொல் குத்தம் பிடிக்க மாட்டாது என்று நாங்கள் சும்மா இருப்போமா? இல்லை, அவசரமாக சுத்தம் செய்வோம், அவசரமாக சுத்தம் செய்வோம். அதன் பிறகு மீண்டும் அது மலம் கழித்தால் அந்த பிள்ளையோடு கோபம் கொள்வோமா? நிச்சயமாக இல்லை. நமது ஆடையிலே அது மலம் கழித்து விட்டால், நமது ஆடைகளை அசுத்தப்படுத்தி விட்டால் அந்த பிள்ளையோடு வாய் பேச முடியாத அந்த குழந்தையோடு கோபப்படுவோமா? இல்லை. மிகவும் இரக்கமாக சிரித்து கொண்டு கொஞ்சிக் கொண்டு தான் அந்த பிள்ளையை சுத்தம் செய்வோம். அன்பார்ந்த சகோதரர்களே, அதே போன்று அந்த குழந்தை தவளக்கூடிய காலப்பகுதியிலே நிலத்திலே அழுக்குகளை புரக்கி வாயிலே போட்டுவிடாமல் இருக்க நிலத்தை பல தடவைகள் சுத்தம் செய்கின்றோம். நிலத்தை பல தடவைகள் சுத்தம் செய்கின்றோம். கட்டிலே படுக்கின்ற குழந்தை என்று சொன்னால் எழுந்து நட நட தவண்டு கீழே விழுந்து விடாமல் பல தடவைகள் கண்காணித்து இருக்கின்றோம். பிள்ளை தூங்குகிறதா, எழும்பி விட்டதா என்பதாக. அன்பார்ந்த சகோதரர்களே, அந்த தாயுடைய எண்ணம் அந்த அடுப்படியிலே இருந்தாலும் குழந்தையுடைய சிறு ஓசையும் அந்த தாய்க்கு கேட்கும். வேறு எவருக்கும் அந்த சத்தம் கேட்காது. ஆனால் தாய் சொல்வாள், அடுப்பங்கரையிலே இருந்து கொண்டு பிள்ளை எழும்பி விட்டது, பிள்ளை அழுகின்றது என்பதாக. அந்த அளவுக்கு அந்த குழந்தையாக இருக்கின்ற காலப்பகுதியிலே அந்த பெற்றோர்கள் அந்த பிள்ளையோடு இரக்கமாக இருக்கின்றார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, அந்த காலப்பகுதியை பார்த்து தான் அல்லாஹ் சொல்கின்றான், நீங்கள் பெற்றோருக்கு துஆ கேளுங்கள், இவ்வாறு ரப்பிர்ஹமுஹுமா கமா ரப்பயானி சகீரா, என்னுடைய பெற்றோர்கள் என்னை சிறுவராக இருக்கின்ற நேரத்திலே கவனித்தது போன்று அவர்களுக்கு நீ அருள் புரிவாயாக என்று கேளுங்கள் என்பதாக அல்லாஹ் நமக்கு சொல்லித் தருகின்றான். அன்பார்ந்த சகோதரர்களே, நாங்கள் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். நம்முடைய பெற்றோர்களோடு நாங்கள் எந்த முறையிலே நடந்து கொள்கின்றோம்? நம்முடைய பெற்றோர்களோடு நாங்கள் நல்ல முறையிலே நடந்து கொள்கின்றோமா அல்லது அவர்களோடு மோசமான வார்த்தைகளால் ஏசுகின்றோமா என்று நாங்கள் சிந்திக்க வேண்டும். இன்னொரு இடத்திலே அல்லாஹ் சொல்கின்றான், அதாவது அவர்களோடு மென்மையான வார்த்தையை நீங்கள் பேசுங்கள், பணிவாக நடந்து கொள்ளுங்கள் என்பதாக சொல்கின்றான். அதே போன்று அன்பார்ந்த சகோதரர்களே, இன்னொரு இடத்திலே நபி அவர்கள் சொன்னார்கள், அதாவது யாருடைய பெற்றோர்கள் வயதிபத்தை அடைந்து முதுமையை அடைந்து அந்த பெற்றோரின் மூலமாக அவன் சுவனம் செல்லவில்லையானால் அவன் இழிவாகட்டும் நாசமாகட்டும் என்பதாக நபி அவர்கள் சொன்னார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, இன்று நாங்கள் பெற்றோர்களோடு எந்த முறையிலே நடந்து கொள்கின்றோம் என்று சிந்திக்க வேண்டும். சிறு சிறு பிரச்சனைகளுக்காக வேண்டி சிறிய சிறிய விடயங்களை பெரிதாக குற்றம் பிடித்து கொண்டு அந்த பெற்றோரோடு கோபம் பிடித்து கொண்டிருக்கின்றோம். அந்த பெற்றோர்கள் சொல்லக்கூடிய வேலைகளை செய்யாமல் இருக்கின்றோம், நோவினைகளை கொடுத்து கொண்டிருக்கின்றோம். அன்பார்ந்த சகோதரர்களே, இன்னும் சிலரை பார்த்தோம் என்று சொன்னால் அவர்கள் அவர்கள் அவ்வளவு இருபத்தைந்து முப்பது வருடங்களாக தம்மை ஆளாக்க உதவி அந்த பெற்றோரை மறந்துவிட்டு நேற்றென்று வந்து அந்த மனைவியை தலையிலே தூக்கி வைத்துக் கொள்கின்றார்கள். எந்த ஒன்றென்றாலும் சொல்கின்றார்கள், என்னுடைய முன்னேற்றத்துக்கு நான் இந்த நிலைக்கு இந்த அடைவை அடைவதற்கு எனக்கு காரணம் என்னுடைய மனைவிதான் என்று அந்த பெற்றோரை ஒரே அடியாக புறக்கணித்து விடுகின்றார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, சற்று சிந்தித்து பாருங்கள். நாங்கள் இந்த அளவு இரக்கமாக நடக்கக்கூடிய இந்த குழந்தைகள் பெருத்து அவர்கள் ஆளாகியதன் பின்னால் எம்மை புறக்கணித்தால், எம்மைக்கு எம்மை புறக்கணிந்து நடந்தால் எமக்கு எவ்வளவு மனவேதனை ஏற்படும், எவ்வளவு கவலை ஏற்படும் என்பதை நாங்கள் சிந்திக்க வேண்டும். அன்பார்ந்த சகோதரர்களே, நாங்கள் எவ்வாறு இன்று பிள்ளைகளோடு நடக்கின்றோமோ, எந்த அளவு இரக்கத்தை பாசத்தை காட்டுகின்றோமோ, அதே போன்றுதான் நம்முடைய பெற்றோர்களும் நம்மோடு இரக்கத்தை பாசத்தை பொழிந்தார்கள் என்பதை நாங்கள் கவனத்திலே கொண்டு அவர்களோடு நல்ல முறையிலே நடந்து கொள்ள வேண்டும். அன்பார்ந்த சகோதரர்களே, இஸ்லாத்திலே பெற்றோரோடு நல்ல முறையில் நடத்தல் எந்த அளவுக்கு வலியுறுத்தப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், நபி அவர்கள் ஒரு ஹதீஸிலே அறிவிக்கின்றார்கள். அதாவது ஒரு மனிதர் நபி அவரிடத்திலே வாருகின்றார், வந்து சொல்கின்றார், உபாயு கலல் ஹிஜ்ரத் வல் ஜிஹாத், அதாவது ஹிஜ்ரத்துக்காகவும் ஜிஹாத்துக்காகவும் நான் உங்களுக்கு பையத்து செய்கின்றேன். அபுதகில் அஜ்ரம் மினல்லாஹ், ஏதாவது உலக நோக்கங்களுக்காக அல்ல, அல்லாஹ்விடத்தில் மாத்திரம் நான் கூலியை எதிர்பார்த்து, அல்லாஹ்விடத்திலே நன்மையை மாத்திரம் எதிர்பார்த்து நான் உங்களுக்கு பையத்து செய்கின்றேன். ஹிஜ்ரத்துக்காகவும் அல்லாஹ்வின் பாதையிலே போர் புரியவும் நான் வந்திருக்கிறேன் என்பதாக கூறுகின்றார்கள். அந்த நேரத்திலே நபி அவர்கள் அவரிடத்திலே என்ன தெரியுமா கேட்கின்றார்கள்? அதாவது உங்களுடைய தாய் தந்தையர்களிலே யாராவது உயிரோடு இருக்கிறார்களா என்பதாக கேட்கின்றார்கள். அந்த நேரத்திலே அந்த மனிதர் சொல்கின்றார், அந்த நபித்தோழர் சொல்கின்றார், ஆம், இருவருமே உயிரோடு இருக்கின்றார்கள் என்பதாக. அப்பொழுது நபி அவர்கள் என்ன தெரியுமா கேட்டார்கள்? நீங்கள் அல்லாஹ்விடத்திலே கூலியை எதிர்பார்க்கின்றீர்களா, அல்லாஹ்விடத்திலே கூலியை எதிர்பார்க்கின்றீர்களா என்பதாக கேட்கின்றார்கள். அந்த சஹாபி ஆம் என்பதாக சொல்லவும் நபி அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் யுத்தத்துக்கு போக தேவையில்லை, அந்த ஜிஹாதுக்காக செல்ல தேவையில்லை. ஃபர்ஜி இலா வாலிதை, உங்களுடைய பெற்றோரிடத்திலே சென்று ஃபாஹ்சின் சுஹ்பதஹுமா, அவர்களோடு நல்ல முறையிலே நடங்கள் என்பதாகத்தான் சொன்னார்கள். இந்த ஹதீஸ் புகாரிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அன்பார்ந்த சகோதரர்களே, இஸ்லாத்தை பாதுகாக்க வேண்டும், இஸ்லாத்தை மேலோங்க செய்ய வேண்டும் என்பதற்காக வேண்டி செல்லக்கூடிய அந்த ஜிஹாதையே விட நபி அவர்கள் பெற்றோரோடு நல்ல முறை நடங்கள், வீட்டுக்கு சென்று பெற்றோரோடு நல்ல முறையிலே நடங்கள் என்று சொன்னால் எந்த அளவு மகத்தான கூலிகளை இஸ்லாம் வைத்திருக்கிறது, இஸ்லாம் எந்த அளவு வலியுறுத்தி இருக்கிறது என்பதை நாங்கள் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். அன்பார்ந்த சகோதரர்களே, இன்று நம்முடைய நிலை மிக கவலைக்குரிய விடயமாக காணப்படுகிறது. பெற்றோரை விட்டுவிட்டு வீட்டிலே தவிக்க வைத்துவிட்டு இன்று அல்லாஹ்வின் பாதையில் எல்லாம் செல்கின்றார்கள், சுற்றுலாக்களை செல்கின்றார்கள், பல நாட்கள் சுற்றுலாக்கள் செல்கின்றார்கள், பல விதமான நண்பர்களோடு வகுப்பு தோழர்கள், தொழில் தோழர்கள், இது போன்று பலரோடு பல நாட்கள் சுற்றுலாக்களை செல்கின்றார்கள். அங்கே வீட்டிலே வயோதிபர்களான அந்த தாயும் தந்தையும் அவர்கள் சாப்பிட்டார்களா, மருந்து குடித்தார்களா, தேவைகளை நிறைவேற்றினார்களா என்று பார்ப்பதற்கு யாருமே கிடையாது. அவர்களை தவிக்க வைத்து விட்டு செல்கின்றோம். அன்பார்ந்த சகோதரர்களே, நாங்கள் நினைத்துவிடக்கூடாது வயோதிபர்களான தாய் தந்தையர்கள் இருப்பது நமக்கு கஷ்டம் என்று நாங்கள் நினைத்துவிடக்கூடாது. அன்பார்ந்த சகோதரர்களே, வயோதிபர்களான நோய்வாய்ப்பட்ட அந்த தாய் தந்தையர்கள் இருக்கிறார்களா, அது அந்த பிள்ளைகளுக்கு ஒரு பாக்கியம். அவர்களுக்கு அந்த தாய் தந்தையர்களுக்கு உதவி செய்து கவனித்து அதன் மூலம் சுவர்க்கம் செல்வதற்கு, அதன் மூலம் நன்மைகளை பெற்றுக்கொள்வதற்கு ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான் என்று தான் எடுக்க வேண்டுமே ஒழிய, இது என்ன கஷ்டமான ஒன்று, இவர்கள் மரணிக்கிறார்கள் இல்லையே, இது ஒரு வதை என்பதாக எடுத்துக்கொள்ளவே கூடாது. அன்பார்ந்த சகோதரர்களே, நாங்கள் நினைத்துவிடக்கூடாது இவர்கள் வயோதிபர்களாகிவிட்டார்கள், படுத்த படுக்கையிலே ஆகிவிட்டார்கள், இவர்களை கவனித்தால் கவனிக்காவிட்டால் இவர்களுக்கு எந்த ஒன்றுமே விளங்கப் போவதில்லை, எனவே இவர்களை கவனிக்காதிருப்போம் என்று நாங்கள் நினைத்துவிடக்கூடாது. அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ் தந்திருக்கக்கூடிய அந்த பாக்கியம், அதன் மூலம் நாங்கள் நன்மைகளை பெற்றுக்கொள்ள முயல வேண்டும். அந்த தாய் தந்தையர்கள் அறிய மாட்டார்கள் தானே, நாங்கள் லட்சக்கணக்கிலே செலவழித்தாலும் அல்லது மிகவும் இரவு பகலாக பாடுபட்டாலும் அவர்கள் அறிந்து கொள்ள மாட்டார்களே. அவர்களுக்கு நாங்கள் கஷ்டப்படுவது தெரிந்தால் தானே அவர்கள் சந்தோஷப்படுவார்கள். அந்த ஒன்றுமே இல்லையே, அவர்கள் கோமாவில் தானே இருக்கின்றார்கள் என்று நாங்கள் நினைத்துவிடக் கூடாது. அன்பார்ந்த சகோதரர்களே, அந்த தாய் தந்தையர்களுக்கு விளங்கவில்லை ஆனாலும் நாங்கள் செலவழிக்கக்கூடிய அந்த லட்சங்கள், நாங்கள் படக்கூடிய அந்த கஷ்டங்கள், அந்த நோய்வாய்ப்பட்டிருக்கக்கூடிய அந்த பெற்றோர்களுக்கு விளங்கவில்லை ஆனாலும் அல்லாஹுக்கு விளங்குகின்றது. அல்லாஹுக்கு தெரியும் இந்த பிள்ளை தன்னுடைய இந்த வயோதிபதான கோமாவிலே கட்டிலே ஓரிடத்திலே இருக்கக்கூடிய இந்த தாய் தந்தையரோடு எந்த முறையிலே இந்த பிள்ளை நடந்து கொள்கின்றான் என்று அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கின்றான். அல்லாஹ் தான் நமக்கு கூலியை தருவான். அன்பார்ந்த சகோதரர்களே, எனவே நாங்கள் வயோதிபர்களான அந்த தாய் தந்தையர்கள் இருந்தால் நல்ல முறையிலே அவர்களோடு நடந்து கொள்ள வேண்டும். அதை ஒரு பாக்கியமாக நாங்கள் கருத வேண்டுமே ஒழிய அதை ஒரு துர்ப்பாக்கியமாக கஷ்டமாக நாங்கள் நினைத்துவிடக்கூடாது. அன்பார்ந்த சகோதரர்களே, அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள், என்னுடைய தாய் என்னிடத்திலே வந்தார். அவர் முஷ்ரிக்கான ஒரு பெண்ணாக, இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாத ஒரு பெண்ணாக இருந்தார். அந்த நேரத்திலே நான் நபி அவரிடத்திலே போய் கேட்டேன், அல்லாஹ்வின் தூதரே, என்னுடைய தாய் என்னோடு சேர்ந்து நடக்க வேண்டும் என்ற ஆசையிலே வந்திருக்கிறார், அவர் முஷ்ரிக்காக இருக்கிறார், நான் சேர்ந்து நடக்கவா என்பதாக கேட்கின்றார்கள். அப்பொழுது நபி அவர்கள் சொன்னார்கள், ஆம், உங்களுடைய தாயோடு நீங்கள் சேர்ந்து நடங்கள் என்பதாக சொல்கின்றார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, அந்த காபிரான தாயோடே நபி அவர்கள் சேர்ந்து நடக்க சொன்னார்கள் என்று சொன்னால், இன்று சிலர் அதாவது கொள்கை பிரச்சனைகளுக்காக அல்லது வேறு வேறு சிறிய சிறிய பிரச்சனைகளுக்காக தாய் தந்தையரை புறக்கணித்து வாழ்கின்றார்கள், அவர்களோடுள்ள தொடர்பை முறித்துக் கொள்கின்றார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, இது மிகப்பெரிய மோசமான பாவமான ஒரு விடயமாக காணப்படுகிறது. அதே போன்று அன்பார்ந்த சகோதரர்களே, நபி அவர்கள் ஒரு தடவை பெரும் பாவங்களை பற்றி கூறுகின்ற நேரத்திலே சொன்னார்கள், அல் கபாயிர், பெரும் பாவங்கள் என்று கூறி அந்திலே நபி அவர்கள் முதலாவதாக சொன்னார்கள், அல் இஷ்ராக்கு பில்லா, அல்லாஹுக்கு இணை வைத்தல் என்பதாக கூறிவிட்டு இரண்டாவதாக எதை தெரியுமா சொன்னார்கள், வ உகூக்குல் வாலிதைன், பெற்றோருக்கு நோவினை கொடுத்தல் என்பதாக சொன்னார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ் நன்மையான காரியங்களை ஏவுகின்ற நேரத்திலே வாபுதுல்லா, அல்லாஹ்வை வணங்குங்கள் என்று கூறிவிட்டு அடுத்ததாக கூறுகின்றான், பெற்றோரோடு நல்ல முறையிலே நடங்கள். அதே போன்று பாவமான விடயங்களை பற்றி கூறுகின்ற நேரத்திலே நபி அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹுக்கு இணை வைத்தல், அதற்கடுத்ததாக பெற்றோருக்கு நோவினை செய்தல் என்பதாக. அன்பார்ந்தவர்களே, நாங்கள் பெற்றோருக்கு நோவினை செய்யக்கூடாது. நாங்கள் நினைத்துவிடக்கூடாது அவர்களுக்கு அடித்தால் உதைத்தால் வீட்டை விட்டு விரட்டுவது மாத்திரமல்ல நோவினை, அவர்களுக்கு அவர்களோடு பேசுகிற நேரத்திலே அவர்களை விட சத்தமாக நம்முடைய சத்தத்தை உயர்த்தி அவர்களுக்கு ஏசி அவருடைய வாயை பொத்த வைப்பது கூட உக்கூக்குல் வாலிதை நோவினையாக இருக்கிறது. அதே போன்று அன்பார்ந்த சகோதரரே, நாங்கள் பலர் எவ்வாறு காணப்படுகிறோம் என்று சொன்னால், தாய் தந்தையர்கள் ஒரு வேலையை சொன்னால், கடைக்கு போக சொன்னால் போகின்றோம். ஆனால் அவர்கள் பத்து தடவைகள் பதினைந்து தடவைகள் கெஞ்சியதற்கு பின்னால் அவர்கள் கெஞ்சியதற்கு பின்னால் போகின்றோம். அன்பார்ந்த சகோதரர்களே, நாங்கள் சற்று சிந்திக்க வேண்டும். அவர்கள் சொல்கின்ற வேலையை நாங்கள் செய்கின்றோம் தான், நாங்கள் செய்கின்றோம். ஆனால் சிந்திக்க வேண்டும், முதலாவது தடவை அவர்கள் சொன்னவுடனே அல்லது இரண்டாவது தடவையோடு சொன்னால் அவர்கள் எந்தளவு சந்தோஷப்படுவார்கள், அவருடைய துவா நமக்கு எந்த அளவு கிடைக்கும் என்று சிந்திக்க வேண்டும். செய்யக்கூடிய வேலையை, அவர்கள் செல்லக்கூடிய அந்த வேலையை நாங்கள் செய்கின்றோம். ஆனால் அவர்கள் எல்லாம் வெறுத்து இவனிடத்திலே எந்த வேலையையும் சொல்ல முடியாது, இவன் எந்த ஒன்றையுமே சொல்லி செய்து தரமாட்டான் என்று அந்த நிலைக்கு வந்ததன் பிறகு நாங்கள் வேண்டா வெறுப்போடு செய்து கொடுக்கின்றோம். அன்பார்ந்த சகோதரர்களே, நாங்கள் அவர்களுக்கு அவர்கள் சொன்னவுடனே ஓரிரண்டு தடவை கூறிய உடனே அவர்களுக்கு அதை செய்து கொடுக்க வேண்டும். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, உலகத்திலே வாழக்கூடிய காலத்திலே பெற்றோர்களோடு நல்ல முறையிலே வாழ்ந்து அதன் மூலம் சுவர்க்கம் செல்வதற்கு முயற்சி செய்வோமாக. அதற்கெல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين أما بعد. அன்பார்ந்த சகோதரர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனிதன் மரணித்ததன் பிறகு அவனுக்கு பயன் தரக்கூடிய ஒரு மூன்று விடயங்களை சொல்லியுள்ளார்கள். அதிலே சதகத்துன் ஜாரியா, நிரந்தரமான தர்மம். அதன் பிறகு நபி அவர்கள் என்ன சொன்னார்கள்?
வலதின் சாலிஹின் யதுஉ லஹு, அந்த பெற்றோர்களுக்காக வேண்டி துஆ கேட்கக்கூடிய சாலிஹான பிள்ளை என்பதாக சொன்னார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, நாங்கள் நம்முடைய பெற்றோர்களுக்கு அவர்கள் உயிரோடு இல்லை என்றிருந்தால் அவர்களுக்கு நிறைய துஆ கேட்க வேண்டும். அந்த துஆவிலும் குறிப்பாக அவர்களுடைய பாவங்களை மன்னிக்குமாறு அல்லாஹ்விடத்திலே துஆ கேட்க வேண்டும். அவருடைய நன்மைகளை ஏற்றுக்கொள்வது இது போன்ற பல அம்சங்களிலே நாங்கள் கேட்டாலும் குறிப்பாக அவர்களுடைய பாவ மன்னிப்புக்காக வேண்டி நாங்கள் துஆ கேட்க வேண்டும். ஏனென்று சொன்னால் நபி அவர்கள் சொன்னார்கள், இன்னர் ரஜுல லதுர்ஃபஉ தரஜத்துஹு ஃபில் ஜன்னா, அதாவது ஒரு அடியானுடைய அந்தஸ்து நாளை மறுமையிலே அதிகரித்து கொண்டு போகும். அந்த நேரத்திலே அவன் கேட்பான், அன்னா ஹாதா, நான் இந்த அளவு அந்தஸ்துக்கள் அதிகரிக்கப்பட நான் இவ்வாறு அமல்கள் செய்யவில்லையே, எவ்வாறு எனக்கு அந்தஸ்துக்கள் அதிகரிக்கப்படுகிறது என்பதாக கேட்பான். ஃபயுகாலு, அந்த நேரத்தில் என்ன தெரியுமா சொல்லப்படும், பிஸ்திக்ஃபாரி வலதிக லக, உங்களுடைய பிள்ளை உங்களுக்காக பாவ மன்னிப்பு கேட்கின்றான், அதன் காரணமாகத்தான் உங்களுடைய அந்தஸ்து அதிகரிக்கப்படுகிறது என்பதாக நபி அவர்கள் சொன்னார்கள். அதே போன்று அதே கருத்துப்பட இன்னொரு ஹதீஸிலே நபி அவர் சொன்னார்கள், இன்னல்லாஹ லா யர்ஃபஉ தரஜத லில் அப்தி ஸாலிஹி ஃபில் ஜன்னா, அல்லாஹ் மறுமையிலே சுவர் அதாவது சுவர்க்கத்திலே ஒரு அடியானுடைய அந்தஸ்தை உயர்த்துவான், அதிகரிப்பான். அந்த நேரத்திலே அந்த அடியான் அல்லாஹ்விடத்திலே கேட்பான், எவ்வாறு எனக்கு இவ்வா இந்த அந்தஸ்துக்கள் அதிகரிக்கப்படுகிறது, நான் இவ்வாறு அமல்கள் செய்யவில்லையே என்பதாக கேட்ட நேரத்திலே அல்லாஹ் சொல்லுவான், பிஸ்திக்ஃபாரி வலதிக லக, உங்களுடைய பிள்ளை உங்களுக்கு பாவ மன்னிப்பு கேட்கின்றான், அதனால் தான் உங்களுடைய அந்தஸ்து அதிகரிக்கப்படுகிறது என்பதாக நபி அவர்கள் சொன்னார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, இன்று நம்முடைய பலருடைய பெற்றோர்கள் மண்ணறைகளிலே இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்காக வேண்டி நாங்கள் பல விடயங்களை செய்கின்றோம். ஆனால் அதிகமாக நாங்கள் செய்ய வேண்டியது அவர்களுடைய அந்தஸ்தை அதிகரிக்க செய்யக்கூடியது அவர்களுக்காக நாங்கள் கேட்கக்கூடிய பாவ மன்னிப்பாக இருக்கிறது. எனவே பெற்றோர்களுக்காக நாங்கள் அதிகமாக பிழை பொறுக்க தேட வேண்டும், அவர்களுக்கு அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேட வேண்டும். அதே போன்று அன்பார்ந்த சகோதரர்களே, நாங்கள் பெற்றோர்களுக்கு நாங்கள் அதாவது சம்பாதிக்கிற நேரத்திலே நாங்கள் பெற்றோர்களுக்காக வேண்டி செலவழிக்க வேண்டும், நம்முடைய பணத்திலே அவர்களுக்கும் கொடுக்க வேண்டும். அன்பார்ந்த சகோதரர்களே, இன்றைக்கு எவ்வாறு நிலைமை காணப்படுகிறது என்று சொன்னால், பிள்ளை பெற்றோருடைய பணத்திலே பிள்ளைகளுக்கு இருக்கக்கூடிய அந்த சுதந்திரம் பிள்ளைகளுடைய பணத்திலே பெற்றோருக்கு இல்லாத நிலை தான் காணப்படுகிறது. ஒரு பிள்ளை தன்னுடைய பெற்றோருடைய பணத்திலே வேண்டிய அளவு நினைத்த மாதிரி இருக்கின்றார், ஆனால் தன்னுடைய பணத்திலே பெற்றோருக்கு கொடுக்க மறுக்கின்றார், கொடுக்காமல் இருக்கின்றார். பெற்றோர்களும் அதை எடுக்காமல் எடுக்க பயந்து கொண்டிருக்கின்றார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, ஒரு மனிதர் நபிகளாரிடத்திலே வருகின்றார், ஒரு நபித்தோழர் நபிகளாரிடத்திலே வருகின்றார், வந்து கூறுகின்றார், என்னுடைய தந்தை என்னுடைய பணங்கள் அனைத்தையுமே எடுத்து விட்டார் என்பதாக கூறுகின்றார். அந்த நேரத்திலே நபி அவர்கள் என்ன தெரியுமா சொன்னார்கள், அந்த வமாலு கலியபீக, உன்னுடைய பணம் அல்ல, அந்த வமாலுக்க, நீ உன்னுடைய பணம் எல்லாமே உன்னுடைய தந்தைக்குரியதுதான் என்பதாக சொன்னார்கள். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, பெற்றோர்கள் அவர்கள் பிள்ளைகளிடத்திலே பணங்களை கேட்க மாட்டார்கள், சல்லி பணங்களை கேட்க மாட்டார்கள். ஆனால் அவர்கள் கொடுத்தால் சந்தோஷத்தோடு எடுத்துக்கொள்வார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, அந்த பெற்றோர்கள் உயிருள்ள வரைக்கும் தான் நமக்கு செலவழிக்க முடியும். அவர்கள் மரணித்ததன் பின்பு அவர்களுக்கு செலவழிக்கவில்லையே, அவர்களுக்கு என்னுடைய என்னிடம் இவ்வளவு பணம் இருந்தும் இவ்வளவு சொத்திருந்தும் அந்த பெற்றோருக்கு தாய் தந்தையருக்கு கொடுக்கவில்லையே, கொடுக்க முடியவில்லையே என்று அவர்கள் மரணித்ததன் பின்பு கவலைப்பட்டு கவலைப்பட்டு பயன் கிடையாது. அன்பார்ந்த சகோதரர்களே, யாருக்கு எப்பொழுது மரணம் வரும் என்பது கிடையாது, தெரியாது. எனவே நாங்கள் நம்முடைய பெற்றோர்கள் உயிரோடு இருக்கின்றார்களா அந்த காலப்பகுதியிலே அவர்களோடு நல்ல முறையிலே நடக்க வேண்டும். நம்முடைய பணங்களால் செலவழிக்க வேண்டும். அவர்கள் வயோதிபர்களாக அந்த நோயிலிருந்து மீண்டு வரமாட்டார்கள் இருந்தாலும் நாங்கள் அந்த பாக்கியமாக நினைத்து அவர்களுக்கு நிறைய செலவு செய்ய வேண்டும். அதை அல்லாஹ் நிச்சயமாக நமக்கு இரட்டிப்பாக்கி பல மடங்காக்கி தருவான். அன்பார்ந்த சகோதரர்களே, அதே போன்று நபி அவர்கள் இன்னொரு ஹதீஸிலே சொன்னார்கள், ரிலல்லா ஃபீ ரிலல் வாலிதைன், அல்லாஹுடைய பொருத்தம் பெற்றோருடைய பொருத்தத்திலே இருக்கிறது, அல்லாஹுடைய கோபம் பெற்றோருடைய கோபத்திலே இருக்கிறது என்பதாக நபி அவர்கள் ஒரு ஹதீஸிலே சொன்னார்கள். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, நாங்கள் பெற்றோர்களோடு உலகத்திலே வாழ்கின்ற நேரத்திலே நல்ல முறையிலே நடக்க வேண்டும். நாங்கள் பணக்காரர்களாக, செல்வந்தர்களாக, பட்டம் பதவியுடையவர்களாக மாறியதன் பின்பு அவர்களை புறக்கணித்து விடக்கூடாது. நாங்கள் பெரிய டாக்டர்களாக விட்டோம், பெரும் பெரும் படிப்புகளை படித்துள்ளோம், இவர்களுக்கு அதை பற்றி எதுவுமே தெரியாது என்று நாங்கள் புறக்கணித்து விடக்கூடாது. நாங்கள் தொழில்களுக்காக, புதிய தொழில்களுக்காக செல்கின்ற நேரத்திலே அவர்களுக்கு சொல்ல வேண்டும், அவர்களிடத்திலே சொல்ல வேண்டும். அதே போன்று அதே போன்று நாங்கள் புதிய வாகனங்களை வாங்கினால் அவர்களுக்கு அதை ஓட்டத் தெரியுமாக இருந்தால் முதலாவதாக அவர்களுக்கு ஓட்ட கொடுக்க வேண்டும். அவ்வாறு இல்லையானால் அதிலே அவர்களை முதலாவதாக நாங்கள் அழைத்து சென்று அவர்களுடைய உள்ளங்களை சந்தோஷப்படுத்த வேண்டும். அன்பார்ந்த சகோதரர்களே, இன்று நிறைய நண்பர்களை முதன்மைப்படுத்தி கொண்டு பெற்றோரை தூரப்படுத்தி கொண்டு அதே போன்று மனைவியை மனைவியை முதன்மைப்படுத்தி தாயை தூரமாக்குகின்ற ஒரு நிலையை நாங்கள் காண்கின்றோம். அன்பார்ந்த சகோதரர்களே, நாங்கள் சிந்திக்க வேண்டும். அல்லாஹ் நமக்கு இன்னும் சந்தர்ப்பம் தந்திருக்கின்றான். யார் யாருடைய பெற்றோர்கள் உயிரோடு இருக்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் இன்னும் சந்தர்ப்பத்தை கொடுத்திருக்கின்றான். அந்த பெற்றோர்களுக்கு உபகாரம் செய்து நல்ல முறையிலே நடந்து மனது நோகாத முறையிலே அவர்களோடு நடப்பதற்கு அல்லாஹ் இன்னும் சந்தர்ப்பம் தந்திருக்கின்றான் என்று நினைத்து அவர்களோடு நல்ல முறையிலே நடந்து அல்லாஹ் தயாரித்து வைத்திருக்கக்கூடிய அந்த சுவர்க்கத்தை அடைவதற்கு முயற்சி செய்வோமாக. அதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. வாஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.